அதாவது எட்டாம் பாடத்தில் இது மூணாவது, எட்டாம் பாடத்தில் மூணாவது தலைப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஊர் மக்களிடையே, அதாவது அந்த குடவோலை முறை பற்றி இதில் குறிப்பிடப்படுகிறது. ஊர் மக்களிடையே ஓரளவு இளைய வயது மேற்பட்டவராகவும், ஊர் மக்களிடையே ஓரளவுக்கு இளைய வயது மேற்பட்டவராகவும், இளைய வயதுக்கு மேற்பட்டவராகவும், படிப்பு உள்ளவராகவும், உள்ளூரில் கொஞ்சம் சொத்து உள்ளவராகவும், நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்படாதவராகவும், மேலும் சில குறைந்த பட்ச தகுதிகளை கொண்ட வாரிய தலைவராக இருக்க விருப்பம் தெரிவிக்கும் நபர்களின் பெயர்கள் ஒரு ஒரு கமிட்டியினால் ஒப்புக்கொள்ளப்பட்டு தனித்தனியே ஒரு பனை ஓலையில் எழுதப்பட்டு பொதுமக்களின் முன் கவிழ்த்து கட்டப்பட்ட ஒரு குடத்தில் இடப்படும். கவிழ்த்து கட்டப்பட்ட ஒரு குடத்தில் இடப்படும். மேற்படி குடம் குலுக்கப்படும் போது குலுக்க குலுக்க குலுக்கப்பட்டு பொதுமன்றத்தில் வைக்கப்பட்டு அரியா சிறுவனது அரியா சிறு சிறுவயது பாலகன் ஒருவன் மேற்படி குடத்தில் கைவிட்டு ஒவ்வொரு ஓலையாக எடுத்து கொடுக்க ஊரில் வயது முதிர்ந்த ஒரு பெரியவர் தன் உள்ளங்கையிலே விரித்து வைத்துக்கொண்டு வாங்கி அதில் வைத்து ஊர் ம ஊர் மன்றத்தின் முன் படிக்க வேண்டும். எத்தனை தலைவர் தேவையோ அத்தனை தலைவர்கள் மட்டுமே எடுக்கப்பட்டு மேற்படி ஊரின் வாரிய தலைவர்களாக பொறுப்பேற்பார்கள். இன்னும் கூட மேற்படி குடவோலை முறை மேலும் கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தலைமை பூசாரியை மேல் சாந்தி மேல் தலைமை பூசாரி, அது மேல் சாந்தின்னு சொல்லுவாங்க, வருட வருடம் தேர்ந்தெடுக்கப்படுவதில் உபயோகப்படுத்தப்படுகிறது. அம்முறைக்கு திருவுளச்சீட்டு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இப்போதுள்ள நமது ஆட்சி முறையில் தேர்தலில் நிற்பவர்கள் நிறைய ஒழுக்கமுடையவர்களாக பெரும்பாலும் இல்லை என்பது வெளிப்படை. அதனால் மக்கள் வெறுப்படைந்து ஓட்டு போட ஓட்டு போட செல்வது செல்வதையே சில இடங்களில் புறக்கணித்து புறக்கணி புறக்கணித்ததும் நடந்ததுண்டு. குடவேலை முறையில் தேர்தல் நிற்பவர்கள் சிறந்த கட்டுப்பாட்டின் கீழ் ஒப்புக்கொள்ளப்படுகிறார்கள். இரண்டாவதாக அவர்கள் செலவு செய்வதில்லை என்பதால் எந்த ஏழையும் தகுதி இருந்தால் போட்டு போட முடியும். குடவோலை முறையில் யாரும் செலவு செய்யணும் அவசியம் கிடையாது. மனித சமுதாயம் விண்வெளி வாழ்க்கையில் ஈடுபட்டு பெருகுதல் என்ற கொள்கையை உலகம் ஒப்புக்கொண்ட பின் பல்வேறு கட்சிகளும் அவர்களின் கொள்கைகளும் பொருளற்றவை ஆகிவிடுகின்றன. பல்வேறு கட்சிகள் எந்த கொள்கையும் கிடையாது, எல்லாம் பணம் சம்பாதிக்கிற கொள்கை தான். ஆக இந்த தவ வாழ்க்கையை ஒத்துக்கணும், விண்வெளி வாழ்க்கையை ஒத்துக்கணும், இதெல்லாம் ஒத்துக்கொண்டா மட்டும்னு வச்சுக்கோங்க சரியாக இருக்கும். ஆக உலகம் ஒரே கொள்கையின் கீழ் கொண்டு வருவதால் உலக நாடுகளின் உலக நாடுகள் மாகாணங்கள் போல் ஆகி ஆகிவிடுகின்றன. எல்லா பாதுகாப்பு செலவு இல்லாமலேயே செய்துவிடலாம். எல்லை பாதுகாப்பு செலவு இல்லாமலேயே செய்துவிடலாம். காவல்துறை செலவு மிகவும் குறையும். மேற்படி நல்ல காலத்தை நோக்கி உலகம் முன்னேறி கொண்டிருக்கிறது என முழு நம்பிக்கையோடு இந்த முடிவுரை இந்த முடிவுரையை நிறைவு செய்கிறேன். இவ்வுலகில் எட்நூறு கோடி மக்களும் ஆள் போல் தலைத்து அருகோடு வேலோடி மூங்கில் போல் சுற்றமுறையாது வாழ்க. அதாவது ஆறுநூறு கோடி மக்கள்ங்கிறாரு அன்றைக்கி, இன்னைக்கு எட்நூறு கோடி மக்கள். உலகம் ஒரே கொள்கையின் கீழ் வருவதால் உலக நாடுகள் மாகாணங்களைப் போல் ஆகிவிடுகின்றன மாகாணங்களைப் போல் ஆகிவிடுகின்றன. எல்லா பாதுகாப்பு செலவு எல்லை எல்லை பாதுகாப்பு செலவு இல்லாமலேயே செய்துவிடலாம். காவல்துறை செலவு மிகவும் குறையும். மேற்படி நல்ல காலத்தை நோக்கி உலகம் முன்னேறி கொண்டிருக்கிறது என்ற முழு நம்பிக்கையோடு இந்த முடிவுரையை நான் நிறைவு செய்கிறேன். இவ்வுலகில் அறுநூறு கோடி மக்களும் அறுநூறு கோடி மக்களும் சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முற்றம் முசியாது வாழ்க என்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.